அலி பாய், அலி பாய், இங்க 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 இருக்க முன்னாடி.
போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம். இந்திய முஸ்லிம்கள் இழந்த உரிமைகளை மீட்க நடக்கும் போராட்டம் இது. ஐமுகவின் போராட்டம். திரும்ப போ, திரும்ப போ, திரும்ப போ, திரும்ப போ. திருத்த சட்டம் என்னும் பெயரில், வக்பு திருத்த சட்டம் என்னும் பெயரில் வக்பு சொத்தை திருடி திங்க சட்டம் போட்ட மோடியே உடனடியாக திரும்ப போ. தமிழ்நாட்டை விட்டு திரும்ப போ. எங்கள் சொத்து எங்கள் உரிமை, எங்கள் சொத்து எங்கள் உரிமை. பாசிச அரசுக்கு என்ன வேலை? எங்கள் பாட்டனும் முப்பாட்டனும் கொடுத்த சொத்தை கொடுத்த சொத்தை திருடி திங்கும் மோடி அரசு திரும்ப போ, திரும்ப போ, திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு, உடனடியாக திரும்ப பெறு. வக்பு திருத்த சட்டத்தை, வக்பு திருத்த சட்டத்தை உடனடியாக திரும்ப பெறு. வக்பு திருத்த சட்டத்தை, வக்பு திருத்த சட்டத்தை உடனடியாக திரும்ப பெறு.
விடுமுறை ரத்து, விடுமுறை ரத்து, ரம்ஜான் பண்டிகைக்கு விடுமுறை ரத்து, ஹரியானாவில் விடுமுறை ரத்து. ஆண்டு கணக்கு என்னும் பெயரில், ஆண்டு கணக்கு என்னும் பெயரில் வங்கிகளுக்கும் விடுமுறை ரத்து. எல்ஐசிக்கும் இன்சூரன்ஸ், எல்ஐசிக்கும் இன்சூரன்ஸும் விடுமுறை ரத்து, விடுமுறை ரத்து.
ஹரியானாவின் பாஜக முதல்வர் நயாப் சிங் சைனியை வன்மையாக கண்டிக்கின்றோம்.
வெள்ளிக்கிழமை ஜும்மா தொழுகை, வெள்ளிக்கிழமை ஜும்மா தொழுகை தடை செய்திட்ட யோகியை வன்மையாக கண்டிக்கிறோம். நூற்றுக்கும் மேற்பட்ட மதரசாக்களை இழுத்து மூடிய பாசிச முதல்வர் உத்தரகாண்டின் புஷ்கர் சிங்கை வன்மையாக கண்டிக்கிறோம். இந்திய விடுதலை போரினிலே விடுதலை உதிரம் கொட்டிய விடுதலை பெற்ற உதிரம் கொட்டி விடுதலை பெற்ற மக்கள் நாங்கள் வீதியிலே காட்டி கொடுத்த கயவர் கூட்டம், காட்டி கொடுத்த கயவர் கூட்டம் அதிகாரம் செய்வது ஆட்சியிலே. Nickel nickel Modi nickel, Bayar nickel Modi nickel, nickel nickel Bayar nickel, Modi ji Bayar nickel. கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். நாரே தக்பீர், நாரே தக்பீர். அந்த பெரிய பிளெக்ஸ் உள்ள கொண்டு வாமா, முன்னாடி கொண்டு வா. ஹலோ ஹலோ ஹலோ, கொஞ்சம் கொஞ்சம் அமைதி. அங்க பாருங்களேன், கட்டுப்பட நம்ம கட்டுப்பட்ட சமுதாயம். தலைவர் முன்னாடி நிக்க, பாக்கி எல்லாம் பின்னாடி நிக்கணும். தலைவர் உள்ள விட்டு நம்ம முன்னாடி வந்து நிக்கிறது அர்த்தம் இல்ல. தயவு செய்து பிளீஸ். நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர். போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம். இந்திய முஸ்லிம்களின், இந்திய முஸ்லிம்களின், இந்திய முஸ்லிம்களின் இழந்த உரிமைகளை, இந்திய முஸ்லிம்களின் இழந்த உரிமைகளை மீட்க நடக்கும் போராட்டம், மீட்க நடக்கும் போராட்டம். இது ஐமுமுகவின் போராட்டம். திரும்பி போ, திரும்பி போ, திரும்பி போ, திரும்பி போ. வக்ஃபு திருத்தம் என்னும் பெயரில், வக்ஃபு திருத்தம் என்னும் பெயரில் வக்ஃபு சொத்துக்களை திருடி திங்க, வக்ஃபு திருத்தம் என்னும் பெயரில் வக்ஃபு சொத்துக்களை திருடி திங்க சொத்துக்களை திருடி திங்க சட்டம் போட்ட மோடியே, சட்டம் போட்ட மோடியே, உடனடியாக திரும்பி போ, உடனடியாக திரும்பி தமிழ்நாட்டை விட்டு திரும்பி போ. எங்கள் சொத்து எங்கள் உரிமை, எங்கள் சொத்து எங்கள் உரிமை. அது பாசிச அரசுக்கு என்ன கவலை? எங்கள் சொத்து எங்கள் உரிமை, எங்கள் சொத்து எங்கள் உரிமை. அதில் பாசிச அரசுக்கு என்ன கவலை? எங்கள் பாட்டனும் பூட்டனும், எங்கள் பாட்டனும் பூட்டனும். கொடுத்த சொத்து மோடி நீயும் வாயை பொத்து. திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு, உடனடியாக திரும்ப பெறு.
ரம்ஜான் பண்டிகைக்கு விடுமுறை ரத்து. ஹரியானாவில் விடுமுறை ரத்து. ஆண்டு கணக்கு என்னும் பெயரில் வங்கிகளுக்கு விடுமுறை ரத்து. எல்ஐசிக்கும் இன்கம் டாக்ஸுக்கும் இன்கம் டாக்ஸுக்கும் எல்ஐசிக்கும் இன்கம் டாக்ஸுக்கும் விடுமுறை ரத்து, விடுமுறை ரத்து. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். ஹரியானாவின் பாஜக முதல்வர் நயாப் சிங் சைனியை கண்டிக்கின்றோம். ஹோலி பண்டிகை என்னும் பெயர்.
கண்ணியத்திற்குரிய சகோதரர்களை, நம்ம ரயில்வே ஸ்டேஷனுக்கு முன்னாடி பாம்பனுக்கு போறதுக்காக போகும்போது காவல்துறை கைது பண்றேன்னு சொல்லியிருக்கிறாங்க. நாங்க ரயில்வே ஸ்டேஷனுக்கு முன்னாடி நாங்க வரும்போது எங்களை அரெஸ்ட் பண்ணீங்க. அது வரைக்கும் பின்னாடி இருக்கக்கூடிய வாகனங்களை எல்லாம் எடுத்து இந்த போராட்டத்துக்கு உதவுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
நூற்றுக்கு மேற்பட்ட மதரசாக்களை இழுத்து மூடிய பாசிச முதல்வர் உத்தரகாண்டின் புஷ்கர் சிங்கை வன்மையாக கண்டிக்கின்றோம். இந்திய அரசியல் சாசனத்தின் மீது வன்முறை தாக்குதல் நடத்திடும் பாசிச சங்க பரிவாரங்களை வன்மையாக கண்டிக்கின்றோம். இந்திய அரசியல் சாசனத்தின் மீது வன்முறை தாக்குதல் நடத்திடும் பாசிச சங்க பரிவாரங்களை வன்மையாக கண்டிக்கின்றோம். இந்திய விடுதலை போரினில உதிரம் கொட்டி விடுதலை பெற்ற மக்கள் நாங்கள் வீதியிலே. இந்திய விடுதலை போரினில உதிரம் கொட்டி விடுதலை பெற்ற மக்கள் நாங்கள் வீதியிலே.
மக்கள் நாங்கள் வீதியிலே.
காட்டி கொடுத்த கயவர் கூட்டம்,
காட்டி கொடுத்த கயவர் கூட்டம்
அதிகாரம் செய்த ஆட்சியில, காட்டி கொடுத்த கயவர் கூட்டம்,
அதிகாரம் செய்தது ஆட்சியில. காட்டி கொடுத்த கயவர் கூட்டம் அதிகாரம் செய்து ஆட்சியில.
அதிகாரம் செய்த ஆட்சியில, தேசபக்தி பாடம் நடத்த
சித்தர் வாயில
தேச தந்தை காந்தியை கொன்ற
தேச சிந்தை காவி கொண்ட அல்லாஹ் அக்பர். சார் சார் எங்களை சாலையில உட்கார வைக்காதீங்க. அமைதியா போராட்டம் பண்ணி கைதாக தான் வந்திருக்கிறோம். எங்களை நீங்க தெருவில் கொண்டு உட்கார வைக்கிறது குற்றாதீங்க. நாங்க அதுதான் சொல்றோம். போட்டு போடுங்க. கொஞ்ச நேரம் அமைதியா இருக்க, நாங்க பேசிக்கிறோம். ஆமா, பேசிக்கிறோம், எங்களுக்கு டைம் இல்ல. ஆமா
தென்காசியில ஒரு அயோக்கிய பையன் டிஎஸ்பி வீட்டுல வச்சிருக்கான். அது மாதிரி பேசுறீங்களா? அயோக்கிய பையன்.
சார், சார் நாங்க ரோட்டுக்கு போறதா இங்க இருந்து ஆர்ப்பாட்டம் பண்ணலாம் எங்க இருக்கு இந்த மக்கள். ஆமா ஆமா சார். அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாயுள்ள ஏக வல்ல இறையவனை போற்றி புகழ்ந்த வண்ணமாக பேரன்புமிக்க இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டிருக்கின்ற இளைஞர்களே, வியாபார பெருங்குடி மக்களே, இந்த பகுதியில் இருக்கக்கூடிய எங்களுடைய சொந்தங்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும் என்று பிரார்த்திக்கிறேன். இந்தியாவில் பத்தாண்டுகளாக பாசிஸ்டுகளினுடைய ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. அந்த பாசிஸ்டுகள் இதனுடைய தலைவராக இருக்கிற இந்திய நாட்டினுடைய தலைமை அமைச்சர் இவர்களால் உண்டாக்கப்பட்டது அல்ல. இவர்கள் எல்லாவற்றையும் விற்றுக் கொண்டிருக்கிறார்கள். அம்பானிக்கும் அதானிக்கும் விற்றுக் கொண்டிருக்கிறார்கள். எல்ஐசியை விற்றுக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு இந்தியாவினுடைய முக்கிய சொத்துக்களை எல்லாம் விற்றுக் கொண்டிருக்கிறார்கள். இதை பழுது பார்த்ததை திறப்பதற்காக மோடி வருகிறார். இங்கே இலங்கை ராணுவம் இங்கே இருக்கின்ற குறிப்பாக ராமநாதபுரம் நாகப்பட்டினம் மாவட்டத்தை சார்ந்த மீனவர்களை வஞ்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். இங்கே போய் அவர்களிடத்திலே வெட்கமில்லாமல் கோரிக்கை வைக்கிறார்.
கெட்ஸாக பேச திராணியற்றவர். அமெரிக்காவிலே போய் இவர் முதன்மையை அதிபரிடத்திலே பேசிய பிறகுதான் அமெரிக்காவிலே இருந்து அனுப்பப்பட்ட இந்தியர்களை கைவிலங்கு காலிலங்கு போட்டு ஏதோ தீவிரவாதிகள் போன்று அனுப்பி வைத்தார்கள். ஒரு தலைமை அமைச்சன், ஒரு தலைமை பொறுப்பில் இருக்கிறவன் ஒரு பிரதிநிதியாக போய் அந்த மக்களுக்காக பேசினால் அதிலே விடியல் தோன்ற வேண்டும், அதிலே மாற்றம் தோன்ற வேண்டும். மாறாக கூனி குறுகி எங்கே இருந்துவிட்டு இந்தியர்களை, இந்திய சொத்துக்களை அவர்கள் விளங்கிட்டு அனுப்பியதை இவர் போய்விட்டு வந்த பிறகுதான் நடக்கிறது. அப்படி என்றால் உலகத்தில் இந்த பாசிஸ்டுகளுக்கு என்ன மரியாதை இருக்கிறது? ஆட்டை கழித்தும் ஆட்டை கழித்து மனிதரை கழிப்பார்கள் என்று சொல்லுவார்களே, அதே போன்று வக்பு சொத்துக்களுக்கு வக்பு சொத்துக்களை அதை திருத்தம் செய்கின்ற ஒரு பிரேரணையை நாடாளுமன்றத்திலேயும் ராஜ்யசபாவிலேயும் கொண்டு வந்து அதே அபரிமிதமான மரியாதை அவர்களுக்கு பலம் இருக்கிற காரணத்தாலே அதை நிறைவேற்றியிருக்கிறார்கள். இங்க இருக்கிற சொத்துக்கள் எங்கள் பாட்டன் முப்பாட்டன் கொடுத்த சொத்து. ஆனால் இந்த கபோதிகள் என்ன சொல்லுகிறார்கள்? அரசு சொத்துக்களை இன்றைக்கு வக்ஃப் வாரியம் அதை வைத்துக் கொண்டிருக்கிறது என்று இவர்கள் சொல்லுகிறார்கள். அரசு சொத்துக்களை எப்படிடா வைக்க முடியும் முட்டாள்களே? இன்றைக்கு இதுதான் வக்ஃபு சொத்து என்று தீர்மானிப்பதுவே அந்தந்த மாநிலத்திலே உள்ள ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் சர்வே பண்ணி, ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் சர்வே பண்ணி அது அடையாளப்படுத்துவதை மட்டும்தான் இந்த சொத்து வக்ஃபு சொத்து என்று இருக்கும். இந்த சிறிய அறிவு கூட அந்த இரண்டு ஜென்மங்களுக்கும் இல்லை. ஆனால் பொய்யான குற்றச்சாட்டுக்கள். ஒரு நல்ல மனிதனுக்கு ஒரு மோசமான கழிசடை பிறந்திருக்கிறான் என்றால் அது ஜி கே வாசன். மூப்பனார் என்றைக்கும் அவர் தமாக என்று ஒன்றை உண்டாக்கியது பொழுது அவரோடு நெருங்கி பழகியவன். அவர் தன்னை காங்கிரஸ்காரனாகவே காமித்துக் கொள்வார். என்னையா நீங்க போய் பேசும்போது காங்கிரசுக்கும் சேர்த்து பேசுறீங்களே அப்படின்னு நான் கேட்கிறேன். கேட்க அது நம்ம கட்சி இல்லையா, நான் எப்படி காங்கிரஸ்காரன் தானுங்க அப்படின்னு சொன்னவரு காசுக்காக சில நன்மைகளுக்காக பன்னிகள் தின்பது போல தின்று கொண்டு இன்றைக்கு ஜி கே வாசன் போன்றவர்கள் அங்கே எதிராக வாக்களித்திருக்கிறார்கள், ஆதரித்து முஸ்லிம்களுக்கு எதிராக.
தன் சமுதாயமே பெரிய ஞானியாக இருக்கலாம், பெரிய தன்னை வல்லவன் காமிச்சுக்கலாம், ஆனா அந்த சமுதாயத்திற்காக துரும்பை கூட போடாது இளையராஜாவும் வாக்களித்திருக்கிறார். இன்றைக்கு தேர்தலுக்கு முன்னால் இந்திய துணைக்கண்டத்தில் தமிழகத்திலே அறிக்கைகளிலே மக்கள் அறிக்கைகளை விடுகிறவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சி தான். அந்த அறிக்கைகள் எல்லாமே உணர்வு பூர்வமாக இருக்கும். ஆனால் தேர்தல் வந்துவிட்டால் அவருடைய சிந்தனை சமூக சிந்தனையோடு இருக்காது, குடும்ப சிந்தனையாக மாறிவிடும். எவ்வளவு காசு வாங்கலாம், எவ்வளவு சீட்டு வாங்கலாம், அதனாலதான் இவர் ஓட்டு போட கூட போகல. ஆனா தமிழ்நாட்டிலே அம்பலப்பட்டு விடக் கூடாது என்பதற்காக தமிழக அரசு கொண்டு வந்த தீர்மானத்தை ஆதரித்தார்கள். அங்கே போய் என் ஒரு ஓட்டில் என்ன வந்துவிட போகிறது கேட்கலாம். உன் உணர்வுகளை பதிவு செய்கிற இடமாக அது இருக்கும். அது மட்டுமல்ல, இன்றைக்கு காலம் காலமாக இந்திய சுதந்திரத்திற்கு பிறகு ரம்ஜானுக்கு, அதாவது முஸ்லீம்களுக்கு என்று சொல்லப்படுகிறது, இந்தியா முழுவதும் இரண்டு விடுமுறைகள் தான். ஒன்று ரம்ஜான், இன்றொன்று ஹஜ் பெருநாளைக்காக. இந்த வருடம் ரமலான் பெருநாளுடைய விடுமுறையை ஹரியானாவில் இருக்கக்கூடிய ஹரியானாவில் இருக்கக்கூடிய பிஜேபி அரசு ரத்து செய்திருக்கிறது. அது மட்டுமல்ல அது மட்டுமல்ல ஹரியானாவில் மட்டுமல்ல, அதாவது வங்கி கணக்குகளின் கணக்கு பார்க்கிற நாள் என்று சொல்லி ஆர்பிஐ சொல்லக்கூடிய மத்திய ரிசர்வ் வங்கி அந்த ரம்ஜான் பெருநாள் லீவை திருடி அதை எல்லா வங்கிகளும் என்று திறந்திருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, அதை சார்ந்த நிறுவனங்களாக அறிவிக்கப்பட்ட எல்ஐசி, வருமான வரித்துறைகளும் அன்றைக்கு திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. அன்பு சகோதரர்களே, ஒரு தனியார் வங்கிக்காரர்கள் சொல்லுகிறார்கள், எல்லாம் முடித்து விட்டோம், நாங்களும் திறந்து வைக்கிறோமா என்று. எல்லோரும் லீவிலே போனாலும் பரவாயில்லை, ஒருவரை வைத்து நீங்கள் திறந்து வையுங்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். அப்படி என்றால் இவருடைய நோக்கம் என்ன? இந்த பாசிஸ்ட் மோடியின் நோக்கம் என்ன? இந்த பாசிஸ்ட் கொலைகாரன் சொரஞ்சாவை கொலை செய்துவிட்டு தப்பிப்பதற்காக சதாசிவம் என்கிற அயோக்கியனுக்கு ஆளுநர் பதவி கொடுத்து ஒரு நீதிபதி இடத்திலே பேரம் பேசி தனக்கு விடுதலை பெற்றானே அமித்ஷா, அந்த கொலைகாரனும் சேர்ந்து இந்த நாட்டை கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள்.
ஆட்டை கடித்து மாட்டை கடித்து மனுஷரை கடிக்கின்ற விதமாக இன்றைக்கு முஸ்லிம் சொத்துக்கள், அடுத்து கிறிஸ்தவ சொத்துக்கள், அதையும் ஆர்கனைசர்ல எழுதிவிட்டான். கத்தோலிக்க திருச்சபையினுடைய சொத்துக்கள், இவ்வளவு சொத்துக்கள் இருக்கிறது. அதை கணக்கு போட்டால் முஸ்லிம் சொத்துக்களை விட அதிகமாக இருக்கிறது. அதற்கு பிறகு தலித், அதுக்கு பிறகு பிற்படுத்தப்பட்டவர்கள், அதற்கு பிறகு மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்கள் என்று உங்கள் அத்தனை பேருடைய உரிமைகளும் இன்றைக்கு வந்து நின்றுட்டு நீங்க என்ன வேணாலும் பேசலாம். நீங்க இந்த ஆட்சியாளர்களை திருப்திப்படுத்துவதற்காக செய்யலாம். ஆனால் உங்களுடைய உரிமைகளும் பறிக்கும் பொழுதுதான் நீங்கள் தந்தை பெரியார் அந்த பிச்சையிலே இன்றைக்கு பதவிகள் இருக்கிறீர்கள். அந்த ஒரு மனிதர் மட்டும் இல்லாவிட்டால் இந்த பதவிகளை நீங்கள் சுவைத்து பார்த்திருக்க முடியாது. ஆனால் அதற்கு எட்டு வைப்பதற்காக உங்களுடைய பதவிகளை, பிற்படுத்தப்பட்டவர்கள் பதவிகள், தலித்துகளுடைய பதவிகள், மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்களுடைய பதவிகள் பறிக்கப்படும். உங்களுடைய பதவி உயர்வுகள் நிறுத்தப்படும். இது முற்பட்ட ஜாதிகளினுடைய ஆட்சியாக மாற்றப்படுவதற்குத்தான் இத்தனையும் செய்து கொண்டிருக்கிறார்கள். மோடி என்கிற ஒரு பிற்படுத்தப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்த ஒருவரை ஆட்சி கட்டிலே வைத்திருந்தார்கள் அல்லவா? அடுத்து யாரை கொண்டு வர? மோடி ஏன் நாக்பூருக்கு செல்கிறார்? நாக்பூரிலே போய் என்ன பேசுகிறார்? என்னை விடுங்கள், நான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல இருந்தால் தான் வர முடியும். இல்லை இல்லை, எழுபத்தைந்து வயது விட்டு ஆகிவிட்டது, நீங்கள் விலகுங்கள், நாங்கள் நிதின் கட்காரியை கொண்டு வரப்போகிறோம். அவர் யார்? எந்த ஆர் எஸ் எஸ் ஐ உருவாக்கினார்களோ, எந்த ஆர் எஸ் எஸ் ஐ உருவாக்கிய அந்த முற்படுத்தப்பட்ட ஜாதியை சேர்ந்த உட்பருவை சேர்ந்தவர் தான் நிதின் கட்காரி. எப்படி வர்றாங்க பாத்தீங்களா? அந்த கட்டிலே கொஞ்ச நாள் சோ காமிப்பதற்காக, கொஞ்ச நாள் நாங்கள் பார்ப்பனர்களுக்கானவர்கள் மட்டுமல்ல, முற்பட்ட ஜாதியினருக்கு மட்டுமல்ல, நாங்கள் பிற்படுத்தப்பட்டவர்களுக்கும் தலித்துகளுக்கும் உடையவர்கள் என்று காட்டிக் கொள்வதற்காகத்தான் பத்தாண்டுகளிலே இவர்களை வைத்திருந்தார்கள். இவர்களும் அவர்களுக்கு ஏவல் நாய்களாக உழைத்திருக்கிறார்கள். ஆனால் இவர்கள் தூக்கி எறியப்படுவார்கள். இவர்களை தூக்கி எறிந்துவிட்டு அவர்கள் சமூகத்தைச் சேர்ந்தவர்களை கொண்டு வந்து வைப்பதற்குரிய வேலைகளை ஆரம்பித்து விட்டார்கள். ஆர்கனைசரிலே தலித் அதாவது கிறிஸ்தவர்கள் அவருடைய சொத்துக்களுக்கு குறிவைத்ததை வந்த பிறகு ராகுல் காந்தி நாடாளுமன்றத்திலே பேசுகிறார். பாருங்கள், இது முஸ்லிம்களை மட்டும் குறிவைக்கவில்லை. அடுத்து அவர்கள் யாரை குறிவைத்திருக்கிறார்கள்? கிறிஸ்தவர்களை. அதற்கடுத்து யாரை குறிவைத்திருக்கிறார்கள்? அகாலிதள, அதாவது சீக்கியர்களை. அதற்கடுத்து யார்? தலித்துகள். இப்படி அவருடைய பட்டியல் நீண்டு கொண்டே போகிறது. இங்கே இருக்கக்கூடிய மாவட்ட கண்காணிப்பாளர்களிடத்திலே நம்முடைய நிர்வாகிகள் பேசி, நாங்கள் இப்படியெல்லாம் செய்து கொள்ளுகிறோம், நீங்கள் பேசுவதற்கும் அனுமதி தருகிறோம், அமைதியான முறையிலே நீங்கள் கைதாகி கொள்ளுங்கள் என்று கேட்டது மட்டுமல்ல, தமிழகம் முழுவதும் எங்கேயும் கைது இருக்காது என்றும் சொன்னார்கள். அதை மேலே உளவுத்துறையினுடைய கண்காணிப்பாளரிடத்திலேயும் பேசும்போது அவரும் அதைத்தான் சொன்னார். ஆனால் இன்றைக்கு என்ன நடந்திருக்கிறது என்றால், இங்கே தென்காசியில் ஒரு டிஎஸ்பி, அந்த பாசிஸ்ட் அங்கே இருக்கக்கூடியவர்களை நம்முடைய அலுவலகத்திலேயே வைத்து, அந்த அலுவலகத்திலே கழி அதாவது கழிவறைகள் இல்லை, அதிலேயே அவர்களை கைதாக்கி மாவட்ட தலைவரை வீட்டு காவலிலேயோ இதையோ இந்த அதிகாரத்தை மோடி கொடுத்தாரா அவருக்கு? அப்ப அவருக்கு மட்டும் தனியாக ஒரு சட்டம் ஒழுங்கு இருக்கிறதா? இதை இன்ஷா அல்லாஹ் நாங்கள் மனித உரிமை கமிஷனிலே இப்படிப்பட்ட அயோக்கியர்களை அடையாளப்படுத்துவோம். அப்படி அடையாள பலனைப்படுத்தி இருக்கிறோம். அப்படி இவரையும் படுத்துவோம். இவருடைய உத்தியோக உயர்வுகளை தடுப்பதற்குரிய எல்லா சட்டபூர்வமான நடவடிக்கைகளிலே ஈடுபடுவோம் என்பதையும் இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக நான் கூறிக்கொள்ளுகிறேன். ஆகவே இன்றைக்கு மோடி என்கிற ஒரு தீயவன், கொடூரவன், ஒரு கொடியவன் இங்கே வந்திருக்கிறான். அந்த கொடியவனை நீ திரும்பி போ, இந்த நாட்டிற்கு நீ ஒரு சாபக்கேடு. எங்களுடைய உழைப்பில் எங்களிலிருந்து சுரண்டப்பட்ட பணத்தை எங்களுக்கு தராமல் தடுத்து வைத்திருக்கிற பாவி நீ. இங்கே வெள்ளத்தால் பாதிக்கப்படுகிற என்னுடைய உடன்பிறப்புகள், என்னுடைய உறவுகள், அவர்களுக்கு இங்கே இருக்கிற தமிழ்நாடு அரசாங்கம் உதவி செய்ய விடாமல் அந்த பணங்களை எல்லாம் தடுத்து வைத்திருக்கிற மாபாதகன் நீ. ஆகவே மீனவர்களுக்கு எதிரானவன், இங்க இருக்கிற மக்களுக்கு எதிரானவன், இங்க இருக்கக்கூடிய கல்வி நிறுவனங்களுக்கு எதிரானவன். பாருங்கள், நீங்கள் முப்புள்ளி கொள்கை, ஹிந்தி படிச்சாதான், ஒரு அம்மா சொல்லுது, ஹிந்தி படிச்சாதான் நீங்க பானிபூரி வாங்கும்போது போடா ஜாதா பானி தேவ் என்று சொல்ல முடியும். அப்பட ஏண்டா மூதேவிகளா, பானிபூரி வாங்குறதுக்கு நான் ஹிந்தி கத்துக்கணுமா?
என் நாட்டுல வந்து அவன் இருக்கிறான். நான் அரபு நாட்டுக்கு வேலைக்கு போனேன். அவன்கிட்ட போய் நீ தமிழ் கத்துக்கன்னு சொல்லல, நான் அரபி கத்துக்கொண்டேன். அப்படி அரபி கற்றுக்கொண்டனால் அங்கே பதினைந்து ஆண்டுகள் அங்கே வாழ முடிந்தது. எந்த நாட்டுக்கு போறானோ அவன் தான் என் மொழியை படிக்க வேண்டுமே தவிர அவன் அல்லாதவன் இங்கே படிக்க முடியாது. அதனால் இன்றைக்கு இந்தியை படிக்காதனாலே இங்கே தமிழும் இங்கே ஆங்கிலமும் கோலோச்சுகிற காரணத்தாலே எங்கள் தமிழன் திரைகடல் ஓடியும் திரவியம் தேடுகிறான், உலகமெங்கும் வியாபித்திருக்கிறான், உலகமெங்கும் அதிகாரமிக்க பதவிகள் இருக்கிறான். ஆனால் பானிபூரி விற்பதற்கு லாயக்கற்ற நீங்கள் உங்கள் மொழியை கத்துக்க சொல்லுகிறீர்கள். கற்போம், தேவை வந்தால் கற்போம். பம்பா மும்பாயிலே இருக்கிற பத்து மாதத்திலே தான் இந்தியையும் கற்றுக்கொண்டவன் தான். அவன் தேவை வருகிற போது அங்கே போய் தண்ணி என்று கேட்டால் தரமாட்டான். அதுக்கு நான் பானி என்று தான் சொல்லியாக வேண்டும். நமக்கு தேவை வந்தால் எல்லா மொழிகளும் கற்கப்படும். ஆனால் இந்த நாட்டினுடைய ஆட்சி மொழியாக, இந்த நாட்டு மக்களினுடைய தொடர்பு மொழியாக இந்த இரண்டு மட்டும்தான் இருப்பதால் தான் நாங்கள் உயர்வாக இருக்கிறோம் என்பதையும் இந்த மூடர்களுக்கு உணர்த்தி இப்பொழுது கோஷம் போட்டு அப்படியே திரும்பி எல்லோரும் அமைதியான முறையில எந்த விதமான தடங்களும் இல்லாமல் யாரும் ஓடி போய் விடாமல் ஒழுங்காக போய் வாகனத்திலே ஏறி நீங்கள் கைதாக வேண்டும். ஏனென்றால் நாம் இருக்கிற இடத்திலே காவல்துறைக்கு எந்த வேலையும் இல்லை என்பதுதான் நியதி. அதை நீங்கள் மெய்ப்பிக்க வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். ஆதரவானாக அல்ஹம்துலில்லாஹ்.